வணக்கம். நம்ம இப்போ பிரபல YouTuber சமூக ஊடகங்களில் சிறந்து விளங்கக்கூடிய திரு மதன் கௌரி அவர்களின் ஜாதகத்தின் முழுமையான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இதற்கு முன்னர் பிரபல யூ யூடியூபரான திரு இர்ஃபான் அவர்களின் ஜாதகத்தின் விளக்கத்தை பார்த்தோம். அவருக்கும் இவருக்கும் உள்ள ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அமைப்பு என்ன, அவரும் இவர் இவரும் சமூக ஊடகங்கள் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு என்ன காரணம், இவருடைய கிரக அமைப்புகள் எப்படி உள்ளன, இவருடைய எதிர்கால பலன்கள் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர் இருபத்தி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் இரவு ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தூத்துக்குடியில் பிறந்தவர். இவர் மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கேது திசை ஒரு வருட இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவர் தனுசு லக்னம் மற்றும் சிம்மராசியை சேர்ந்தவராக இருக்கின்றார். இவருடைய கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் சனி, இளைய சகோதரத்துவம் சார்ந்த சில தடை அமைப்புகளையும், ஆறாம் இடம் கேது, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளையும், அதே நேரம் இவர் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக இருப்பார். வேலையில் மும்முரமாக செயல்படுவார். உயர் பதவி, உயர் லட்சியம் மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய திறன், உணர்வுகளை கையாளக்கூடிய திறன் அமைப்பை பெற்றவராக இருக்கின்றார். சூரியன், கேது மற்றும் புதன் சேர்க்கை இவருக்கு உள்ளதால் இவர் நிச்சயம் நல்ல சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவராக இருக்கின்றார். எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்றவர் சிந்தனை என்ன என்பதை ஆராயக்கூடிய பக்குவம் உண்டு. மற்றவர் சிந்திப்பதற்கு தகுந்தாற் போல மற்றவருடைய அறிவுக்கு தீனி போடக்கூடியவராக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் மற்றவர்கள் என்ன தேவைப்படுகிறதோ அதை தன்னால் தன்னை மேம்படுத்திக் கொண்டு அவர்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு தான் இவருடைய கிரக சேர்க்கை அமைப்பு உள்ளது. இவர் லக்னாதிபதி குரு பத்தாம் இடத்திலிருந்து வருவது இவர் இயற்கையாகவே பொது துறை, அரசியல் மற்றும் தொழில் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கின்றார். இவருடைய சமூக ஊடக தொடர்புகள் தற்போது இருப்பினும் நிச்சயம் எதிர்காலத்தில் இவர் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் வந்தே தீரும். ஒன்று ஆறு பத்து தொடர்பு இருப்பதனால் இவர் நிச்சயமாக அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளில் அரசியல் சார்ந்த ஒரு நடவடிக்கைகள் ஈடுபடும் பட்சத்தில் இவருக்கு சிறப்பான அமைப்பு உள்ளது. அப்படி இல்லாத பட்சத்தில் இவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள், கடன் போன்ற அமைப்புகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இவர் நிச்சயம் லக்னாதிபதி பத்தில் இருப்பது மற்றும் ஆறு பத்து தொடர்பு இருப்பது நிச்சயம் அரசு தொடர்பு இருந்தே தீரும். அரசியல் ஈடுபாடு பிற்காலத்தில் வந்தே தீரும். அதே போல பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் நான்கு ஐந்து விளிம்பில் வருவது எதிர்காலத்தில் மக்கள் அன்பின் பேரில் இவர் அரசியலில் ஈடுபடுவார். மிகச்சிறந்த உச்சத்தை அடைவார் என்று சொல்ல முடியாது. அதே நேரம் அரசியலில் வெற்றி அமைப்பு நன்றாகவே உள்ளது. இவர் யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களில் சிறந்து விளங்குவதற்கு கும்பத்துக்குரிய ராகு மூன்று பன்னெண்டாம் இடத்தில் விரயமாக இருந்தாலும் இந்த விரையாதிபதி நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். ஒரு விரையாதி பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருந்தால், பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தாலோ அல்லது பன்னெண்டாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலோ அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு எப்படியாவது சென்று விடுவார். இவர் பன்னெண்டாம் இட அதிபதியான செவ்வாய் எட்டில் நீச்சமாக இருக்கின்றார். அதன் காரணமாக இவருக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகம். நாம் முன்பே பார்த்தபடி ஒருவர் தனி நபர் சார்ந்த ஒருவர் பொதுத்துறையில் பொதுவெளியில் சிறந்து முன்னேற்று முன்னேறி விளங்க வேண்டும் என்றால், அவர் சிற சிறந்த பேரும் புகழும் கௌரவம் கிடைக்க வேண்டும் என்றால் அவர் நிச்சயம் எட்டாம் இடம் சிறப்பாக வலுவாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்து இவருக்கு ஒரு நல்ல யோகா அமைப்பை தந்து பொதுவெளியில் இவருக்கு என்று ஒரு தனி அந்தஸ்தை உருவாக்கி கொடுத்துள்ளது. அவ்வாறே நவாம்சத்திலும் சரி, தற்போது ராசி கட்டத்திலும் சரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அமைப்புகள் உள்ளன. ஏழாம் அதிபதி ஆறிலிருந்து வருவது, இவர் முதலில் காதல் சார்ந்த திருமண அமைப்புகளும் பிறகு சொந்தத்தில் திருமண அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக நன்றாக உள்ளது. ஐந்தாம் அதிபதியும் நீச்சமாக இருந்தாலும் கூட எட்டாம் அதிபதி சந்திரன், ஒன்பதாம் அதிபதி சுபத்துவமாக இருப்பதனால் இவருக்கு நல்ல ஒரு குடும்ப அமைப்பு வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் நடப்பில் சந்திர திசை சென்று கொண்டிருக்கின்றது. இவர் முதன் முதலில் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதி பதினாறாம் வருடம். அப்பொழுது இவருக்கு சூரிய திசை சென்று கொண்டிருந்தது. சூரிய திசையில் ஒன்பதாம் இடத்துக்கான ஒன்பதாம் இடம் என்றாலே மீடியா, கலைத்துறை, ச பயணம் சார்ந்த அமைப்புகள் குறிக்கும், வெளிதேச அமைப்புகளை குறிக்கும். அவர் ஆறாம் இடத்திலிருந்து வருவது. இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் யூடியூப் சேனல் தொடங்கி தற்போது சந்திரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து இவருக்கு இன்னும் மேம்பட்ட அமைப்பை தருகின்றது. இவருக்கு புஷ்கர நவாம்ச பாதத்தில் சூரியன் சுபத்துவமாகவும் இருப்பதனால் இவருக்கு நல்ல யோக அமைப்பை தந்திருக்கின்றது. மற்றும் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் இயங்குவதற்கு இவருக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் இட கிரக அமைப்புகளும் அதிபதிகளும் இவருக்கு நல்ல யோக அமைப்பை தந்து அதில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றன. இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரை சந்திர திசை இருக்கின்றது. அடுத்து செவ்வாய் திசை இருப்பதனால் செவ்வாய் திசையிலும் இவருக்கு நல்ல பலன்களே இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எட்டாம் இடம் சார்ந்து சில பிரச்சனைகள் தருவதற்கு வாய்ப்பு உள்ளது. சில கவனம் தேவைப்படுகின்றது. மற்றபடி இவருக்கு எல்லா அமைப்புகளும் சிறங்கிய சிறந்து ஒருங்கிய அமைப்பு பெற்று இவர் வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய யோக அமைப்புள்ள ஜாதக அமைப்பாகவே இது உள்ளது. மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.